ஏதேதோ பயங்கரமான துர்க்கனவுகள் தோன்றி தூக்கத்தை கெடுத்துச்சு. புறப்படு போலாம், பொழுது விடியறதுக்குள்ள இந்த கோட்டையை கடந்து போயிடணும். உன்னோட கண்களை கட்டி இந்த இடத்துல இருந்து அழைச்சிட்டு போக வேண்டியிருந்தா? பரஞ்சோதியோட நெஞ்சு படக் படக்குன்னு அடிச்சிருச்சு. படகுல ஏறுனாங்க. படகு நகர்ந்துச்சு. பரஞ்சோதி தரையில படுத்த உடனே தூங்கிட்டான். இருந்தாலும் அவன் நல்ல தூக்கம் தூங்குனான்னு சொல்லறதுக்கு இல்லை. ஏதேதோ பயங்கரமான துர்க்கனவுகள் தோன்றி தூக்கத்தை கெடுத்துச்சு. ஒரு சமயம் அஞ்சாறு புத்த பிக்ஷுகள் வந்து அவனை சூழ்ந்து நின்னாங்க. அவங்கள ஒருத்தர் தம்மோட கையில் இருந்த தீபத்தை தூக்கி பரஞ்சோதியோட முகத்துல வெளிச்சம் விழும்படி பிடிச்சாரு. ஆமா, நாகநந்தி சொல்றது சரிதான். இவனோட முகத்துல அபூர்வமான கலை இருக்குது. இவன் மகாவீரனாவா இல்ல மகாத்மா ஆவா அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னது மாதிரி இருந்துச்சு. இன்னொரு சமயம் பார்த்தா அவனை ஒரு மத யானை துரத்திட்டு வருது. பரஞ்சோதி சட்டுன்னு ஒரு பன்னீர் மரத்து மேலே ஏறிக்கிறான். புஷ்பக்கத்தோடு கூடிய ஒரு பன்னீர் கிளைய ஒடிச்சு யானை மேலே போடுறான். அந்த சமயத்துல திடீர்னு ரெண்டு குதிரை வீரர்கள் தோன்றி, அடப்பாவி, கோயில் யானையை கொன்னுட்டியா அப்படின்னு கூவிட்டே அவங்களோட கையில இருந்த வேல்களை அவன் மேலே எறியறாங்க. அப்புறம் இன்னொரு பயங்கர கனவு. நாகநந்தி அடிகள் வந்து அவனோட பக்கத்துல நின்று அவனோட முகத்தை உத்து பார்க்குறாரு. அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்பவே அவரோட முகம் படம் எடுத்து ஆடுற பாம்போட முகமா மாறுது. அந்த பாம்பு அதோட மெல்லிய பிளவுபட்ட நாவை நீட்டி அவனோட முகத்தை தீண்டறதுக்காக வருது. பரஞ்சோதி அலறி புடைச்சிட்டு எந்திரிச்சான். பார்த்தா நாகநந்தி அடிகள் உண்மையாவே அவனுக்கு பக்கத்துல நின்று அவனை குனிஞ்சு பார்த்துட்டு இருந்தாரு. பிள்ளையே, ஏன் இப்படி பயப்படுற? ஏதாச்சும் துர்க்கனவு கண்டையா அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. பரஞ்சோதி அதுக்கு, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் திடீர்னு தொட்டதுங்காட்டி கொஞ்சம் பயந்துட்ட அப்படின்னு சொன்னான். பொழுது விடியறதுக்கு இன்னும் ஒரு முகூர்த்தம் தான் இருக்குது, புறப்படு போலாம், பொழுது விடியறதுக்குள்ள இந்த கோட்டையை கடந்து போயிடணும் அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு. ஏன் சாமின்னு பரஞ்சோதி கேட்டா. புத்த தேவரோட ஆணைன்னு பிக்ஷு சொன்னாரு. யாருக்குன்னு பரஞ்சோதி கேட்டா. எனக்கு தான்ப்பா, உன்னை அபாயத்திலிருந்து தப்பு வைக்கும்படி ஆணை. என்கிட்ட உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலையா அப்படின்னு நாகநந்தி பரிவு ததுமுன குரல்ல கேட்டாரு. பரஞ்சோதி மௌனமா இருந்தா. போகட்டும், இன்னும் ஒரே ஒரு முகூர்த்த காலம், இரவு கழிஞ்சு பொழுது விடிகிற வரைக்கும் நான் சொல்றத கேளு. புத்த தேவரோட கட்டளையை நான் நிறைவேற்றிடுறேன். கோட்டைக்கு வெளியே உன்னை கொண்டு போய் விட்டுடுற, அப்புறம் உன் இஷ்டம் போல செய்யி அப்படின்னு பிக்ஷு சொன்னாரு.
கனிந்த குரல்ல சொன்ன இந்த வேண்டுகோளை பரஞ்சோதியினால மறுக்க முடியல. ஆகட்டும் அடிகளே அப்படின்னு பரஞ்சோதி சொன்னான். அப்படின்னா இன்னும் ஒரு முகூர்த்த காலம் என்கிட்ட நம்பிக்கை வச்சு நான் சொன்னபடி கேட்ப இல்லையான்னு பிக்ஷு கேட்டாரு. கேட்கறேன்னு பரஞ்சோதி சொன்னான். உன்னோட கண்களை கட்டி இந்த இடத்துல இருந்து அழைச்சிட்டு போக வேண்டியிருந்தா அப்படின்னு பிக்ஷு கேட்டாரு. பரஞ்சோதி ஒரு நிமிஷம் திகைச்சு நின்றுட்டு எப்படினாலும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டான். உடனே நாகநந்தி அடிகள் ஒரு சின்ன துண்டை எடுத்து பரஞ்சோதியோட கண்களை சுற்றி கட்டினாரு. பிள்ளையே, என்னோட கையை பிடிச்சிட்டே வரணும். நான் சொல்லற வரையில கண்ணோட கட்டை அவிழ்க்கக்கூடாது. இப்போ நீ என்கிட்ட காட்டுற நம்பிக்கையோட பலனை ஒரு நாள் அவசியமாக தெரிஞ்சுக்குவ அப்படின்னு சொல்லி பரஞ்சோதியோட கரத்தை பிடிச்சிட்டு நாகநந்தி நடக்க தொடங்கினாரு. பரஞ்சோதியோட நெஞ்சு படக் படக்குன்னு அடிச்சிருச்சு. இருந்தாலும் அவன் மனசை திடப்படுத்திட்டு பிக்ஷுவை பின்பற்றி நடந்தான். முதல்ல புத்த விகாரத்தோட வாசல் வழியா வெளியேறுவது மாதிரி பரஞ்சோதிக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா வீதியோடு நடந்து போவதா தோணுச்சு. பன்னீர் புஷ்பங்களோட வாசனையிலிருந்து அன்னைக்கு முன்னிரவுல மேல் மாடத்திலிருந்து வீதியில இறங்கின இடமா இருக்கலான்னு அவன் யூகிச்சிட்டான். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறமா போகிற திசையே மாறுச்சு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மறுபடியும் பன்னீர் பூவோட நறுமணம். வந்த வழியாவே திரும்பி போகிறோமா என்ன? ஆ, இந்த பொல்லாத பிக்ஷு எனக்கு வழி அடையாளம் தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்படியெல்லாம் இழுத்தடிக்கிறார் போல அப்படின்னு பரஞ்சோதி நினச்சிக்கிட்டான். மறுபடியும் ஒரு கட்டடத்துக்குள்ளே போகிறது மாதிரி இருந்துச்சு. அகில் புகையோட மனத்திலிருந்து இது ராஜவிகாரந்தா அப்படின்னு பரஞ்சோதி தீர்மானிச்சான். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் இருளடைஞ்ச குகைகள் வழியாக சுற்றி சுற்றி வரது மாதிரி தோணுச்சு. கண்ணை கட்டி இருந்ததால் வெகு நேரம் முடிவே இல்லாமல் நடந்துட்டு இருக்கிறதாகத்தான் அவனுக்கு தோணுச்சு. அடிகளே, இன்னும் எத்தனை நேரம் இப்படி கண்கட்டு வித்தை செய்யணும் அப்படின்னு பரஞ்சோதி கேட்டான். பிள்ளையே, கிட்டத்தட்ட வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் பொறு அப்படின்னு பிக்ஷு சொன்னார். திடீர்னு இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்து விட்டதா பரஞ்சோதி உணர்ந்தான். பரஞ்சோதி, நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம், கண்கட்டு சோதனை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அடிகள் கட்ட அவிழ்த்தாரு. புத்த பகவானுடைய அருளால சொர்க்கலோகத்துக்கே வந்துட்டோமோ அப்படின்னு பரஞ்சோதிக்கு தோணுச்சு. அவனோட கண்ணுக்கு முன்னாடி அத்தகைய சௌந்தரிய காட்சி தென்பட்டுச்சு. அகழி நீரில் அஸ்தமன சந்திரனோட வெள்ளி கிரணங்கள் படிஞ்சு உருக்கிய வெள்ளி ஓடையா செஞ்சுட்டு இருந்துச்சு. அகழிக்கப்பால மரங்கள் அடர்ந்த வனப்பிரதேசம் காணப்பட்டுச்சு. மரங்களோட உச்சியில சந்திர கிரணங்கள் இலைகள் மேல தவழ்ந்து விளையாடுச்சு. அகழியில ஒரு படகு மிதந்துச்சு. பரஞ்சோதியை சிறை மீட்க உதவி செஞ்ச இளம் பிக்ஷு கையில துடுப்போட படகுல நின்னாரு. பெரிய பிக்ஷுவும் பரஞ்சோதியும் அகழிக்கு பக்கத்துல போய் படகுல ஏறுனாங்க. படகு நகர்ந்துச்சு.
இந்த அகழியை தாண்டறதுக்கு படகு என்னத்துக்கு, எளிதாக நீந்தியே கடந்துடலாமேன்னு பரஞ்சோதி சொன்னான். ஆமாம், நீந்த தெரிஞ்சவங்க நீந்தலான்னு பிக்ஷு சொன்னார். இந்த அகழியினால கோட்டை பாதுகாப்புக்கு தான் என்ன பிரயோஜனம்? எதிரிகள் வந்தால் சுலபமாக நீந்திட மாட்டாங்களா அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. அதோ பார் அப்படின்னாரு பிக்ஷு. கொஞ்சம் தூரத்தில் ஒரு முதலை பயங்கரமாக வாயை திறந்துச்சு. ஐயோ அப்படின்னா பரஞ்சோதி. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான முதலைகள் இந்த அகழியில் இருக்கு. சாதாரண காலங்களில் அங்கங்கே இரும்பு கூண்டுகளில் இதை அடைச்சி வச்சிருப்பாங்க. யுத்த காலங்களில் திறந்து விட்டுடுவாங்க. நேற்று ராத்திரி தான் திறந்து விட்டுருக்காங்க அப்படின்னு பிக்ஷு சொன்னார். சாமி, அப்படின்னா யுத்தம் வர்றது நிஜத்தானா அப்படின்னு பரஞ்சோதி கேட்டா. ஆமாம், அப்புறம் எதுக்காக இவ்வளவு அமர்க்களமெல்லான்னு நினச்சேன்னு பிக்ஷு சொன்னார். பரஞ்சோதி மௌனமாக இருந்தா. படகு அகழியோட அக்கறையை அடைஞ்சுது. இத்தோடு பத்தாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. பிக்ஷு பரஞ்சோதியை எங்கே கூப்பிட்டு போக போறாரு? இதை நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் தெரிஞ்சுக்கலாம். பதினோராவது அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.